ஒரே ஒரு கப்பு கேழ்வரகு மாவும் ரெண்டே ரெண்டு கேரட்டும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதே போல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அப்படியே செஞ்சு முடித்த உடனே டக்கு டக்குன்னு காலி ஆகிட்டே இருக்குங்க. இதுக்காக நம்ம இன்றைக்கி ஒரு கப் அளவு கேழ்வரகு மாவு எடுத்துக்கலாம். கூடவே ரெண்டே ரெண்டு கேரட் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த கேரட்டோட தோல் மட்டும் சீவி எடுத்துக்கிறேன். சீவி எடுத்துட்டு ஒரு முறை கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதே போல் ஒரு சீவல் எடுத்துக்கலாம். இந்த சீவல் வச்சுட்டு நம்ம கேரட்டை இதே போல் அது மேலேயே துருவி போட்டுக்கலாம். கேரட்டு சேர்த்து செய்யும்போது கேரட்டோட ஃப்ளேவரும் இதாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டும் கொடுக்குங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷுவருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம இந்த கேரட் ஃபுல்லாகவே நம்ம இதில் துருவி போட்டுக்கலாம். நீங்கள் தனியாக ஒரு பாத்திரத்தில் துருவிட்டு அப்புறமா அந்த துருவின கேரட் எல்லாத்தையும் கூட நீங்கள் இதில் உடனடியாக சேர்த்துக்கலாம். நான் டைரெக்டாகவே அந்த மாவில் அப்படியே எல்லாத்தையும் துருவி போட்டுட்டேன். இப்போ ரெண்டு கேரட்டையும் நம்ம இந்த மாவில் துருவி போட்டுட்டோம். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாவில் இந்த கேரட்டை ஃபுல்லாக ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய உப்பும் கூடவே சேர்ந்து மிக்ஸ் ஆக்கி கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுட்டு முதல்ல கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இதே போல் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம எல்லாத்தையும் ஒரேடியாக எல்லா தண்ணியும் ஒரேடியாக நீங்கள் அப்படியே ஊற்றுனீங்கன்னா ஒரே இடத்துல உருண்டை மாதிரி ஆகிடும். அதனால் தண்ணி ஃபுல்லாக எப்போவுமே ஒரே மாதிரி ஊற்றாதீங்க. கால் டம்ளர் அளவுக்கு தண்ணியை கை வச்சு தெளிச்சுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு நல்லா தண்ணி மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறமா மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம கையில் உருண்டை பிடிச்சோன்னா மாவு நல்லா உருண்டையாகி வரணும். அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் துருவன தேங்காய் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். இதில் தேவையான அளவு இனிப்பு சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வெல்லம், சீனி இப்படி எது வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்பூன் வச்சு ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் டைரெக்டாக நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கிறதால இது ஈஸியாக மிக்ஸ் ஆகி கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் வெல்லம் சேர்த்துருந்தீங்க அப்படின்னா அதையும் நீங்கள் துருவி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இது ஈஸியாக மிக்ஸ் ஆகும். இப்போ நான் ரெண்டு வாழை இலை எடுத்துக்கிறேன். இந்த வாழை இலையை ஒரு புறத்தில் மட்டும் இதே போல் கோட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதே போல் ஒரு கோணலாக வச்சுட்டு நம்ம இதே போல் நாட்டு கொடுத்து விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி இதுக்கு துடைப்ப குச்சி தான் பயன்படுத்திக்கிறேன். இது வரைக்கும் துடைப்பத்தில் வைக்காத ஃப்ரெஷ்ஷான குச்சியாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் இன்னொரு புறமும் நம்ம கோட்டி வச்சுட்டு இந்த இடத்துலையும் நம்ம குச்சி வச்சு இதே போல் செய்ய வேண்டியதுதான். அவ்வளவுதான், நமக்கு வந்து ஒரு பை மாதிரி கிடைக்கும். பாருங்கள், இதே மாதிரி ஒரு ஷேப்பில் கிடைக்கும். இப்போ நான் இன்னொரு வாழை இலை வச்சுருக்கிறேன். அதை நான் உங்களுக்கு எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன். இந்த வாழை இலையில செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதனால தான் நம்ம இன்றைக்கி வாழை இலையில செய்கிறோம். உங்ககிட்ட வாழை இலை இல்லை அப்படின்னா நீங்கள் வேறு பாத்திரத்தில் கூட செஞ்சுக்கலாம். இப்போ இந்த வாழை இலையை இன்னொரு புறம் கூட்டி வச்சுட்டு நான் இதே போல் தென்னந்துடைப்பை குச்சி வச்சு இதே போல் மாட்டி விட்டுட்டேன். அவ்வளோதான், இந்த இலை பிஞ்சே வராது. லைட்டாக பிஞ்சிருந்தால் கூட பரவாயில்ல, நம்ம உள்ளே வைக்கிறக்கூடிய மாவு வெளியே வரவே செய்யாது. இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த தேங்காய் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் நம்ம அப்படியே கீழே போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய மாவு இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் இதே போல் நம்ம எடுத்து போட்டுக்கலாம். எல்லா மாவையும் எடுத்து போட வேண்டாம், ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து போட்டால் போதும். ரொம்ப டைட் பண்ணாதீங்க. ரொம்ப டைட்டாக வச்சோம் அப்படின்னா மாவு ரொம்ப இறுகி போயிடும். ஏற்கனவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த தேங்காய் அதுலேயும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மேலே இதே போல் போட்டு விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம வேலையே முடிஞ்சு போச்சு. இப்போ நான் இன்னொன்று செஞ்சு வச்சேன் இல்லைங்களா, அதையும் நம்ம இதே போல் எடுத்துக்கலாம். அதுலேயும் நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல்கள் போட்டு விட்டுக்கிறேன்.
தேங்காய் துருவல் போட்டோன்னா நல்ல வாசனையாகவும் நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும். தேங்காய் துருவலில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடரும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இன்னும் நல்ல வாசனை கொடுக்கும். இப்போ மேலே மாவு போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம தேங்காய் துருவல்கள் போட்டு விட்டாச்சு. இது சீக்கிரமாக வெந்தும் கிடைக்குங்க. காலையில் நம்ம வந்து ஒரு டிஃபனாக கூட இதை செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இதே போல் நான் வந்து மூணு வாழை இலையில் இதே போல் கோட்டி செஞ்சு வச்சுருந்தேன். ஒரு குக்கரில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி நல்லா சூடாக இருக்குது. அதுக்கு மேலே நம்ம இதே போல் ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த வாழை இலை பை எல்லாத்தையும் மேலே தூக்கி வச்சுக்கலாம். நீங்கள் இதே போல் வாழை இலையில் செய்யலை அப்படின்னா இட்லி பாத்திரத்தில் கூட வச்சு வேக வைக்கலாம். கீழே கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டுட்டு அதுக்கு மேலே மாவு வச்சுட்டு நீங்கள் இட்லி மாதிரி கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்படி செஞ்சாலும் ரொம்ப டேஸ்டியாக நமக்கு வெந்து கிடைக்கும். அல்லது நீங்கள் இதே போலையும் வாழை இலையில் செஞ்சு எடுத்துக்கலாம். அல்லது நீங்கள் பவுல் கூட இதுக்கு பதிலாக பயன்படுத்திக்கலாம். இது நல்லா வெந்து வரதுக்கு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் ஆகும். தண்ணி நல்லா சூடானதுக்கு அப்புறமா அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் டைம் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சூப்பராக வெந்திருக்கும். அந்த பாத்திரத்தோட நான் அப்படியே கீழே தூக்கி வச்சுட்டேன். கொஞ்சம் ஆறி போயிருக்குது. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம இதே மாதிரி பை ஷேப்பில் செஞ்சு வைக்கிறதால சூப்பரான ஒரு ஷேப்பும் கிடைக்கும். இதுக்கு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம எடுத்து பார்க்கும்போதே அந்த ஷேப் அப்படியே இருக்கும். நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போதே அவ்வளோ அருமையாக இருக்கும். வீட்டில் கேழ்வரகு மாவும் ரெண்டு கேரட்டும் இருந்துச்சுன்னா இதே போல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உடனடியாகவே நமக்கு வெந்தும் கிடைக்கும். ரொம்ப டைமும் ஆகாது. சட்டுன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம வந்து செஞ்சு முடிக்கணும், ஏதாவது ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்ணும், அதே சமயத்தில் டேஸ்டியாகவும் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதே போல் செஞ்சு பாருங்கள். இப்போ கையில் எடுத்து பார்க்கும்போது கூட அது கலையாமல் அப்படியே இருக்கும். நம்ம புட்டு வேக வைக்கும்போது நமக்கு எப்படி கிடைக்கும் அதே போலவே நமக்கு வாழை இலையில செய்யக்கூடிய புட்டும் அவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்கு. நான் இன்னொரு இலையை ஓப்பன் பண்ணி கா காமிக்கிறேன். அதுலேயும் நமக்கு அதே ஷேப்பில் தான் இருக்குது. நான் இன்றைக்கி பழம் கூட தான் வச்சு சாப்பிட போகிறேன். பழம் கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு அப்படியே சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். வாழைப்பழம் கூட வச்சு பிசைஞ்சு சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இப்படி பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சரிசி வச்சு நம்ம எதோ செஞ்சு சாப்பிட்ருப்போங்க. ஆனால் இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அம்மா நாளைக்கும் இதை எனக்கு செஞ்சு கொடுக்குறீங்களா அப்படின்னு கண்டிப்பாக கேட்பாங்க. ஏன்னா அதுதான் எங்கள் வீட்டில் நடந்தது. செஞ்சு கொடுத்து கொடுத்தப்போ அவங்க அதை சாப்பிட்டுட்டு அம்மா நாளைக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சுவையாக இருந்தது. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுலேயும் இருக்கும். இதுக்காக நம்ம ஒரு பவுலில் ரெண்டு கப் அளவு பச்சரிசி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ரேஷன் கடையில் வாங்கியிருக்கக்கூடிய பச்சரிசி தான் எடுத்துக்கிறேன். அதுக்கு பதிலாக உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய எந்த பச்சரிசி வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்துக்கிட்டேன்.
ரேஷன் அரிசியில் ஏற்கனவே நெல் கல் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம நல்லா தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இதை நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டுடலாங்க. இந்த பச்சரிசி மினிமம் ஒரு மணி நேரம் ஊறி வந்தாவே போதும். அல்லது நைட்டு ஃபுல்லாக நீங்கள் ஊற வச்சுட்டு செஞ்சாலும் ஓகே தான். இப்போ நம்ம அடுத்ததாக ஒரு கேரட் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பெரிய சைஸில் இருக்கக்கூடிய ஒரு கேரட் எடுத்துக்கிறேன். வெளியில் இருக்கக்கூடிய தோல் மட்டும் இந்த மாதிரி நம்ம பீலர் வச்சு சீவி எடுத்துக்கலாம். அல்லது நீங்கள் கத்தி வச்சு வெளியில் இருக்கக்கூடிய அந்த தோலை சீவி எடுத்துக்கோங்க. இந்த கேரட்டும் கூட சேர்த்து செய்யும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உண்மையாகவே இதை செஞ்சுட்டு நீங்கள் யாருக்காவது கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கேட்பாங்க, இது எப்படி செஞ்சீங்க அப்படின்னு. இப்போ நம்ம காய் சீவுறதுக்காக வச்சுக்கூடியதில் வச்சு இந்த மாதிரி கேரட்டை சீவி எடுத்துக்கலாங்க. சின்ன சின்னதாக சீவி எடுத்தோம் அப்படின்னா கேரட் சீக்கிரமாக வெந்துடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு அடிச்சு எடுக்கிறீங்க அப்படின்னா சின்ன சின்னதாக அதை வந்து நல்லா அடிச்சு எடுத்துக்கோங்க. அல்லது வெஜிடபிள் சாப்பரில் போட்டு கூட சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ரொம்ப சின்னதாக இருக்கணும். அதுக்காக நான் இன்றைக்கி துருவி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு தேங்காய் துண்டு தான். இந்த தேங்காய் துண்டும் இதில் இந்த மாதிரி நம்ம எப்படி கேரட்டை சீவி எடுத்தோமோ அதே மாதிரியே நம்ம இதையும் சீவி எடுத்துக்கலாம். நாம் இதில் கேரட் சேர்த்துக்கிறதால கேரட்டோட சுவையும் இருக்கும், நல்ல ஒரு ஃப்ளேவரும் கிடைக்கும். அதே மாதிரி எந்த அளவுக்கு நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு பேன் அல்லது இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பட்டர் கூட சேர்த்துக்கலாம். நெய்யோ பட்டரோ இப்படி எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம துருவி வச்சுருக்கக்கூடிய இந்த தேங்காயும் கேரட்டையும் இதில் சேர்த்துட்டு ஒரு முறை இது எல்லாத்தையும் வதக்கி எடுத்துக்கலாங்க. இது வந்து சீக்கிரமாக வெந்துடும். நம்ம இந்த மாதிரி துருவி போட்டிருக்கிறதால டக்குன்னு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வெந்து வந்துடுங்க. நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கிட்டே இருந்தோன்னா அந்த ஒட்டி ஒட்டி இருக்கக்கூடிய கேரட்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு வரும் பாருங்கள். இந்த மாதிரி பிரிஞ்சு வர வேலையில் தான் நம்ம வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கணும். இப்போ கேரட் ஓரளவுக்கு நல்லா வெந்து தனித்தனியாக பிரிகிற அளவுக்கு வந்திருக்கு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். ஏற்கனவே ஊற வச்ச பச்சரிசி நல்லாவே ஊறி போயிருந்தது. நான் இதை நைட்டு ஃபுல்லாக தான் ஊற வச்சுருந்தேன். நீங்கள் பகல்லையே செய்கிறீங்க அப்படின்னா ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து செஞ்சுக்கலாம். இப்போ பச்சரிசி நல்லா ஊறி போனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். பச்சரிசியை கழுவிட்டு அதுக்கப்புறமா இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லா பச்சரிசியும் நான் வந்து இதில் எடுத்து போட்டுட்டேன். இப்போது ரெண்டு பீஸ் அளவுக்கு இந்த மாதிரி தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். துருவின தேங்காயும் சேர்த்துக்கலாம். அல்லது இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுருக்கக்கூடிய தேங்காவும் எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தேங்காயை துருவி வச்சுருந்தேன். இந்த மாதிரி தேங்காவை கட் பண்ணாமலும் வச்சுருந்தேன். அதனால் துருவின தேங்காவை அப்படியே வச்சுட்டு இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். கூடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். நல்ல வாசனை கொடுக்கும், நல்ல ஒரு ஃப்ளேவரும் கிடைக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து முதல்ல நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ரெண்டு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருந்தோம். அதே கப்பில் ஆறு கப் அளவு தண்ணி நமக்கு தேவைப்படும். இந்த அரிசியை அரைக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிடுங்க. அப்போ தான் நல்ல பேஸ்ட்டாக நமக்கு மாவு மாதிரி அரைஞ்சு கிடைக்கும். பச்சரிசியை இது மாதிரி அரைச்சி தான் சேர்க்கணுன்னு கிடையாது. நீங்கள் இதுக்கு பதிலாக பச்சரிசி மாவை கூட அப்படியே எடுத்து பயன்படுத்திக்கலாங்க. அப்போவும் இதே மாதிரி தான் ரெண்டு கப் அளவு பச்சரிசி எடுத்தோம் அப்படின்னா ஆறு கப் அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
அப்போ தான் இந்த மாவு நல்ல தண்ணியாக இருக்கும், கொஞ்சம் கூட கட்டி இல்லாமலும் இருக்கும். இப்போ கொஞ்சம் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கணும். அதிகமாக உப்பு சேர்க்காம முதல்ல இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு விஸ்கோ அல்லது ஒரு ஃபோர்க் ஸ்பூனோ வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் இது நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகி கிடைக்கும். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது ரெண்டு முட்டை. இந்த மாவில் நம்ம அப்படியே முட்டையை சேர்க்குறதால முட்டை ஸ்மெல் அடிக்குமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. அந்த மாதிரி எந்த விதமான ஸ்மெல்லும் அடிக்காதுங்க. நல்ல டேஸ்டியாக தான் இருக்கும். இப்போ நம்ம ரெண்டு முட்டை சேர்த்துட்டு ஒரு கரண்டியோ அல்லது ஒரு விஸ்கோ வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அல்லது நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு இந்த முட்டையை நல்லா பீட் பண்ணி அதுக்கப்புறம் சேர்த்தா கூட ஓகே தான். நான் வந்து அந்த மாதிரி சேர்க்கல, டைரெக்டாகவே இதில் போட்டுட்டு இந்த மாதிரி விஸ்க் வச்சு சுற்றி எடுத்துட்டேன். இது நல்லா கலங்கி வரதுக்கு ஒரு நிமிஷம் ஆகும். இந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக சுற்றிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் இந்த முட்டை நல்லா கலங்கி வருங்க. எந்த கப்பில் நம்ம அரிசி எடுத்தோமோ அதே பவுலில் அரை கப் அளவுக்கு மட்டும் சீனி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இனிப்பு சுவை தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் சீனி சேர்த்துக்கிறேங்க. இதுக்கு பதிலாக வெல்லம், நாட்டு சர்க்கரை இப்படி எது வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சேர்த்தா போதும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த பேக்கிங் சோடா நல்லா கரைஞ்சி வரோங்க. நம்ம தண்ணி ஊற்றாமல் அப்படியே கரைச்சி விட்டோம் அப்படின்னா எங்கேயாவது ஒரு இடத்துல தேங்கி இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கிறோம். ஏற்கனவே நம்ம வேக வச்சுக்கக்கூடிய கேரட் நல்லா சூப்பராக வெந்து வந்திருந்தது. அதுக்கப்புறமா நம்ம இப்போ கரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த மாவை அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க. நம்ம இப்படி சேர்க்கும்போது அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து அடியில் கட்டி பிடிக்காமல் இருக்கும். ஒரே மாதிரி வெந்து கிடைக்கணும். அதுக்காக அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு இதை ஊற்றி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இதுக்கு மேலே கொஞ்சமாக நெய்யோ பட்டரோ போட்டு விட்டுக்கோங்க. மாவு ஊற்றுனதுக்கப்புறமா கரண்டி வச்சு கலக்காதீங்க. ஏன்னா கலக்குனீங்க அப்படின்னா லைட்டாக சூடாக இருந்தால் கூட அது அங்கங்கே ஒட்டி ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் கலக்காமல் அப்படியே விட்டுக்கோங்க. அதுக்கு மேலே கொஞ்சமாக தேங்காய் துருவல் நான் போட்டுக்கிறேன். இது பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். கொஞ்சமாக முந்திரி பருப்பும் போட்டு விட்டுக்கிறேன். கடைசியாக நம்ம சேர்த்துருக்கக்கூடிய முந்திரி பருப்பும் அந்த தேங்காய் கொத்தெல்லாம் பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா நான் முதலையே வதக்கி வச்சுருந்த அந்த கேரட்டும் தேங்காயும் போதுமானதாக இருக்குங்க. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். இதே மாதிரி நான்ஸ்டிக் பேனில் தான் நீங்கள் செய்யணும் அப்படியெல்லாம் கிடையாது. இதை நம்ம ஆவியில் வேக வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். அப்போது நமக்கு இதே டேஸ்ட்டு கிடைக்கும். ஒரு இட்லி பாத்திரத்துக்குள்ளே கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. ஒரு டிஃபன் பாக்ஸில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு உள்ளே இதை மட்டும் ஊற்றி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த இட்லி பாத்திரத்தை க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு ஆவியில் வேக வச்சு எடுத்திங்கன்னா இதே மாதிரியே நமக்கு ஃப்ளஃபியாக வந்து கிடைக்குங்க. இது வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்காதுங்க. பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் அவ்வளோதான். அதுக்கு மேலே நாம் இதை வச்சுக்கவும் கூடாது. ஏன்னா டைம் ஆக ஆக என்ன ஆகும் அப்படின்னா அடியில் தீஞ்சுக்கிட்டே இருக்கும். அதனால் கரெக்டாக வெந்த உடனேயே நாம் இதை ஆஃப் பண்ணிடணும். இது வெந்துச்சா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்பூன் வச்சு ஓரமாக எடுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும். அப்போ வந்து இதை நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். நான் வந்து இப்போ உங்களுக்கு காமிச்சேன் இல்லைங்களா, ஒரு ஸ்பூன் வச்சு ஓரமாக நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். இப்போ நம்ம தட்டில் இந்த மாதிரி மாற்றி வச்சுக்கலாங்க.
இது வெந்துட்டு இருக்கும்போதே நல்ல வாசனை வருங்க. நாம் இதில் ஏலக்காய் சேர்த்துக்கிறதால அந்த வெந்துட்டு இருக்கும்போதே நல்ல வாசனை வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதை நாம் உங்களுக்கு ஒரு காலையில் டிஃபனாக கூட செஞ்சு கொடுத்துக்கலாம். நான் இதை ஒரு பன்னெண்டு நிமிஷம் வேக வச்சேங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே எடுத்து பார்த்தப்போ நல்லா வெந்திருந்தது. அதனால் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா கட் பண்ணிக்கோங்க. பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. வீட்டில் பச்சரிசி இருந்ததுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சரிசி இல்லாட்டாலும் பச்சரிசி மாவே போதும். ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் கிடைக்கும். கண்டிப்பாக குழந்தைங்கள்லாம் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஒரு பீஸ் அவங்களுக்கு கொடுத்து பாருங்களேன், அடுத்த பீஸ் வேணும்னு கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து நிற்பாங்க. இதை நம்ம சூடாக இப்படியே கட் பண்ணி கூட சாப்பிட்டுக்கலாம். அல்லது நம்ம வந்து கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூலிங்காக கூட சாப்பிட்டுக்கலாம். அதுவும் நமக்கு நல்ல டேஸ்டியாக இருக்கும். செய்யும் போதே கொஞ்சம் நிறைய செஞ்சிடுங்க, டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சி போயிடும். அதுக்கப்புறம் கம்மியாக செஞ்சுட்டோமே அப்படின்னு கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. செஞ்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சுட்டு ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்லாங்க. டெய்லி இட்லி தோசை செஞ்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக கூட நீங்கள் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுலையும் இருக்கும். இதுக்காக கடையிலேருந்து எதுவுமே நம்ம பெருசாக வாங்க வேண்டியதும் இல்லை. எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தாங்க. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கப்பு கோதுமை மாவு வச்சு ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு அஞ்சே நிமிஷத்தில் இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக செஞ்சு பாருங்கள். யாருமே வேணாம் அப்படின்னு சொல்லவும் மாட்டாங்க. ஏன்டா இதை செஞ்சோம் அப்படின்னு கண்டிப்பாக ஃபீல் பண்ணவும் மாட்டோம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஒரு தேங்காயை பாதியாக உடைச்சிட்டு அதை மட்டும் இதே போல் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நம்ம அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். அந்த டைமில் மட்டும் தண்ணி சேர்த்து இதே போல் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கப்பளவு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். வீட்டில் அரைச்ச மாவோ அல்லது கடையில் வாங்கியிருக்கக்கூடிய மாவோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. இப்போ இந்த மாவை அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் நம்ம மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி எடுத்துட்டு பாதி தண்ணி மட்டும் ஊற்றிக்கிறேன். தண்ணியோடு சேர்த்து இந்த மாவை மிக்சியில் போட்டு நல்லா சுற்றி எடுத்துகிட்டு நம்ம பார்த்தோன்னா இதே போல் ஓரளவுக்கு மிக்ஸ் ஆகியிருக்கும். ஏற்கனவே நம்ம பாதி தண்ணி தனியாக எடுத்து வச்சுருந்தோம். அந்த தண்ணியை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். எல்லா தண்ணியும் ஒரேடியாக சேர்த்துக்கும் போது மாவு நல்லா மிக்ஸ் ஆகாது, நிறைய கட்டிகள் இருக்கும். அதனால் பாதி தண்ணியை ஊற்றி அரைச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்தோன்னா கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் மாவு நல்லா சூப்பராக மிக்ஸ் ஆகி வரும். இதே போல் மாவை நல்லா அரைச்சி வச்சுட்டு அப்படியே மிக்சியில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி பருப்பை உடச்சி இதில் சேர்த்துக்கலாம். இந்த முந்திரி பருப்பை நான் ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தேன், நெய்யே இல்லாமல். இப்போ நம்ம வறுத்து வச்சுக்கக்கூடிய இந்த முந்திரி பருப்பை அப்படி நெய்யில் போட்டு வறுத்து எடுத்தோன்னா நெய்யோட வாசனையும் இருக்கும், முந்திரி பருப்பு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம், நம்ம மிக்சியில் மாவு அரைச்சுமே நம்ம தனியாலாம் மிக்ஸ் பண்ணி எடுக்கக்கூடாது, கையிலேயே கரைச்சி எடுத்துக்கலாமே அப்படின்னு. எப்போவுமே நம்ம கோதுமை மாவை கொஞ்சம் தண்ணி ஊற்றி கையில் வச்சு கரைச்சி எடுத்தோம்னா கொஞ்சம் சின்ன சின்ன கட்டிகளெல்லாம் அங்கங்கே இருக்கும்.
மிக்சியில் மாவு போட்டுட்டு இதே போல் தண்ணி ஊற்றி நம்ம அடிச்சு எடுத்தோம்னா கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நமக்கு அரைஞ்சு கிடைக்கும். அதனால தான் நம்ம மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம முந்திரி பருப்பையும் நல்லா வறுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த கோதுமை மாவை அப்படியே இந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். முக்கியமாக நம்ம இதில் ஒன்றே ஒன்று கவனிக்க வேண்டியது, இந்த மாவை இந்த பாத்திரத்தில் நீங்கள் ஊற்றும் போது அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஊற்றுங்க. ஏன்னா நீங்கள் அடுப்பை ஆனில் வச்சுட்டு ஊற்றுனீங்கன்னா எல்லா மாவும் ஒரேடியாக கெட்டி பிடிச்சிடும். அதுக்கப்புறமா நம்ம இதில் ஒரு கப்பளவு கோதுமை மாவு சேர்த்துக்கிறோம். அதுக்கு நாலு கப்பளவு தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்துக்கும் போது எல்லாம் ஒரேடியாக சேர்த்துட்டிங்கன்னா அங்கங்கே கட்டிகள் இருக்கும். முதல்லையே நம்ம மாவை நல்லா கரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா இதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எடுத்தோன்னா மாவு நல்லா சூப்பராக கரைஞ்சும் வரும், கொஞ்சம் கூட கட்டியும் இருக்காது. இப்போ மாவை இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பையும் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கரண்டி வச்சு இதே போல் நம்ம கலக்கி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா மாவு நல்லா கரைஞ்சி வரும், மாவு நல்லா வெந்து வரும். இப்போ நல்லா கொதி வந்திருக்கு பாருங்கள். மாவு கொதிக்கிறது உங்களுக்கே தெரியுது. இதே போல் மாவு நல்லா கொதிக்கும் போது மாவு நல்லா வேகும், மாவில் இருக்கக்கூடிய பச்சை வாடை எல்லாமே போகும். மாவு நல்லா கொதித்து பச்சை வாடை எல்லாம் போனதுக்கப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இந்த கரண்டி வச்சு எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் மாவு நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்குதுங்க. மாவு நல்லா வெந்து கொதி வர வரைக்கும் இதே போல் கரண்டி வச்சு நம்ம கிளறி விட்டால் போதும். அதுக்கப்புறம் நம்ம கிளறெல்லாம் தேவையில்லை, மாவு அவ்வளோ சீக்கிரம் கட்டி பிடிக்காது. அதுக்கு மேலே இப்போ நம்ம எந்த கப்பில் நம்ம கோதுமை மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பளவு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சக்கரை, வெல்லம், சீனி இப்படி எது வேணால் சேர்த்துக்கலாம். நாட்டு சக்கரை சேர்த்துக்கும் போது அதோட டேஸ்ட்டே தனியாக தாங்க இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்களே வாயில் கொஞ்சம் வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். இனிப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இனிப்பு சேர்த்து இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. முதல்ல நம்ம மாவு கொதிக்கும் போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருந்தோம். இப்போ நம்ம இனிப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இதே போல் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் அப்படியே ஒரு நிமிஷத்துக்கு விட்டு வச்சுடுங்க. இது நல்லா கொதி வந்து இதோட நிறம் நல்லா மாற ஆரம்பிக்கும். ஓரத்துலலாம் சின்ன சின்னதாக கட்டிகள் இருந்தாலும் நம்ம கரண்டி வச்சு இதே போல் எடுத்து விடும்போது ரொம்ப கட்டி பிடிக்காது, அது ஒன்றோட ஒன்று சேர்ந்த மாதிரி ஆகிடும். அதனால் இது வந்து கட்டி பிடிச்சிடுமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. நம்ம கை எடுத்தாலும் இது கட்டியெல்லாம் பிடிக்காது. இதுக்கு மேலே கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அவ்வளவுதான். நம்ம இப்போ கிளறி எடுக்கும்போது இதே போல் நல்லா சுருண்டு வரணும். இது நல்லா வெந்திருக்கா, கரெக்டான பக்குவத்தில் நாம் இதை செஞ்சுருக்கிறோமா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக கரண்டி வச்சு இப்படி தள்ளி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வருங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும், நல்ல வாசனையும். நீங்கள் ஹெல்த்தியாக ஏதாவது ஒரு ஸ்வீட் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கடைசியாக நம்ம வறுத்து வச்சுக்கக்கூடிய முந்திரி பருப்பு எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்படி நம்ம மிக்ஸ் பண்ணும்போது பாருங்கள், கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம், அல்லது இதே போல் ஒரு டிஃபன் பாக்ஸோ அல்லது சின்ன ஒரு பவுலோ எடுத்துக்கோங்க. நம்ம செஞ்சு வச்சுக்கக்கூடியது எல்லாத்தையும் அப்படியே நம்ம இதில் கொட்டிக்கலாம். நம்ம கொட்டும்போது பார்த்திங்கன்னா அந்த கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்கக்கூடிய காரணத்தால் அப்படியே அந்த பவுல் அப்படியே வந்து விழுந்துடும்.
இது நம்ம கடைசியாக எடுத்து பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கடையிலேருந்து நம்ம வாங்கி சாப்பிட்டா கூட இவ்வளோ டேஸ்டியாக இருக்காது. நம்ம மிக்சர் ஜாரில் அரைச்சி சேர்த்துருக்கக்கூடிய அந்த தேங்காய் பால், தேங்காய் இருக்கு இல்லைங்களா, அதுதான் இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியதே. இப்போ இதை நம்ம ஆறுறதுக்காக கொஞ்சம் நேரம் வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டோன்னா நல்லா செட் ஆகி கிடச்சிடும், நல்லா ஆறிடும். அதுக்கப்புறமா இதே போல் நம்ம கவுத்து விட்டுக்கலாம். இதோட கலரை பார்க்கும்போதே அப்படியே கடிச்சு சாப்பிடணுன்னு தோணும். அவ்வளோ சூப்பரான ஒரு கலர் இருக்கும். நம்ம இந்த கலர் வரணும் அப்படிங்கிறதுக்காக எக்ஸ்ட்ராவாக எந்த விதமான கலர் எதுவுமே ஆட் பண்ணவும் இல்லை. செய்யும் போதே கொஞ்சம் நிறைய செஞ்சு வச்சுடுங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சா கூட ரொம்ப நாளுக்கு வச்சு சாப்பிட்லாங்க. ஆனால் இது செஞ்ச உடனேயே சட்டுன்னு காலி ஆகிடுங்க. இப்போ நம்ம இதே போல் கட் பண்ணி பார்த்தோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே கடிச்சு கடிச்சு சாப்பிட்டா கூட நமக்கே ஆசை தீராது. வீட்டில் ஒரு கப்பு கோதுமை மாவு இருந்தால் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் யாருமே பிடிக்கலை வேண்டாம் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. இன்னும் கொஞ்சம் கொடுங்க, இன்னும் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கி தான் சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட்டும் வாசனையும் அருமையாக இருக்குங்க. வாவ், எப்படி செம்மையாக இருக்கா? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் கோதுமை மாவு இருந்தால் உடனடியாக சட்டு புட்டுன்னு இதை செஞ்சுட்டு உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இப்படி எல்லாருக்குமே கொடுத்து நீங்களும் சந்தோஷப்படுங்க. இது வரைக்கும் இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்கங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக நாம் இதை செஞ்சிடலாம். இது பார்த்திங்கன்னா செய்கிறதுக்கு ரொம்பவும் டைம் எடுத்துக்காது. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே எல்லாமே செஞ்சு முடிச்சிடலாங்க. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விஷயமும் கூடங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்ப விரும்பி ரசித்து சாப்பிடக்கூடிய அளவுலையும் இருக்கும். இதை செஞ்சு நீங்கள் திரும்பி பார்க்குறதுக்குள்ளே சட்டு சட்டுன்னு காலி ஆகிட்டே இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு கப்பில் பச்சை பயிர் எடுத்துக்கலாம். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு அரிசி எடுத்துக்கிறேன். எந்த அரிசி வேணால் எடுத்துக்கலாம். நம்ம சாதம் வடிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசி தான் நான் இன்றைக்கி எடுத்துக்கிறேன். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூனில் அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் வெந்தயம் எடுத்துக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல சுவையாக இருக்கும். எல்லாருமே விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு. அதே மாதிரி செஞ்சு வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் கூட மிச்சமும் ஆகாது. குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம ரெண்டு மூணு முறை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நான் இதை மூணு முறை தண்ணி ஊற்றி கழுவி எடுத்திருந்தேன். இப்போ இந்த தண்ணியெல்லாம் நல்லா வடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லா தண்ணியும் வடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம குடிக்கிறதுக்காக எந்த தண்ணி பயன்படுத்துவோமோ அந்த தண்ணியை ஊற்றி வச்சிடலாம். இதை நம்ம இப்போ க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். இது நல்லா ஊறி வர்றதுக்கு மினிமம் ரெண்டு மணி நேரம் ஆகும். உங்களுக்கு டைம் இருந்தது அப்படின்னா நீங்கள் ஒரு அஞ்சு மணி ஆறு மணி நேரம் கூட கொடுக்கலாம். நான் இதை இன்றைக்கி ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சா நல்லா ஊறி போயிருந்தது.
இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம ஊற வச்ச தண்ணியை இதை அரைக்கிறதுக்காக பயன்படுத்தலாம். இப்போ அதில் நல்லா ஊறி இருக்கக்கூடிய இந்த பருப்பு எல்லாத்தையும் இந்த மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாம். டக்குன்னு நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் எடுத்து போட்டாச்சு. இப்போ இதை அரைக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். அதனால் முதல்ல கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. நம்ம ஊற வச்ச தண்ணியே இதுக்கு ஊற்றி அரைச்சிடலாம். அரைக்கும்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டால் கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்செடுத்துக்கலாங்க. பச்சை பயிரெல்லாம் நம்ம அப்படியே வேக வச்சு கொடுத்தோன்னா குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் பச்சை பயிறு கூட இப்படி செஞ்சு நீங்கள் கொடுத்து பாருங்கள், வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. இதை செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களே இது பச்சை பயிர்லையா செஞ்சீங்க அப்படின்னு உங்ககிட்டே கேட்பாங்க. அந்த அளவுக்கு நல்ல சுவையாக இருக்கும். இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கிறேன். இப்போ இதில் எந்த ஸ்பூனில் நம்ம வேர்க்கடலை எடுத்தோமோ அதே ஸ்பூனில் அரை ஸ்பூன் அளவுக்கு கொள்ளு எடுத்துக்கிறேன். அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்துக்கிறேன். இப்போது இது மூணுத்தையும் ஒரு முறை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பொருட்களெல்லாம் நல்லா வறுபட்டு வர்றதுக்கு ரெண்டு நிமிஷம் ஆகும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டே இருக்கலாம். இப்போ இந்த பருப்பு நல்லா வறுபட்டு ஓரளவுக்கு நிறம் மாறி இருக்குது. இப்போ மூணு பூண்டு எடுத்துக்கிறேன். பூண்டு நம்ம தோலோடு சேர்த்துக்கணும், உரித்து சேர்க்கக்கூடாது. தோலோட பூண்டு மூணு பூண்டு சேர்த்துக்கிறேன். இது கூட சேர்த்து நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பருப்போட நிறம் நல்லா மாறி போயிருக்குது. பருப்போட நிறம் நல்லா மாறி நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மாவு பார்த்திங்கன்னா நல்லா புளிச்சு வந்திருக்கு. இது நல்லா புளிக்கிறதுக்கு நாலு மணி நேரம் கூட ஆகலாம். நான் பார்த்திங்கன்னா நைட்டு தூங்க போகும்போது அரைச்சி வச்சுருந்தேன். காலையில் நம்ம எழுந்து வரும்போது நல்லா சூப்பராக உப்பி நல்லா பொத பொதன்னு நல்லா புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம எடுத்து செய்யும்போது கொஞ்சம் கூட பச்சை வாடை அடிக்காமல் இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி நல்லா புளிக்க வச்சு செய்கிறோம். நம்ம செய்யும்போது நல்லாவும் வரும், அதுக்காக தான். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா நல்லா லைட் வெயிட்டாக இருக்கும், ரொம்ப வெயிட்டாகவே இருக்காது. இந்த மாதிரி லைட் வெயிட்டாக இருக்கக்கூடிய மாவில் நம்ம ஏதாவது செஞ்சோம் அப்படின்னா அது நல்லா சாஃப்டாக வரும். பிக்கும் போதே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி புளிக்க வச்சு செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கிறேன். இந்த பவுலில் நான் ஏற்கனவே கொஞ்சம் எண்ணெய் தடவி வச்சுருந்தேன். இப்போ இதில் ரெண்டு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து ஊற்றிக்கிறேன். இப்போ இதே மாதிரி ரெண்டு டம்ளர் எடுத்துருக்குறேங்க. இதுலேயும் நான் ஏற்கனவே கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணி விட்டுருந்தேன். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த மாவில் ஒவ்வொரு கரண்டி மட்டும் இதில் எடுத்து போட்டுக்கிறேன். இப்போ நம்ம கையில் வச்சுருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா கருஞ்சீரகம் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு பதிலாக நீங்கள் கருப்பு எள்ளு கூட யூஸ் பண்ணிக்கலாம். கருஞ்சீரகம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளே நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்போம் கருஞ்சீரகம் நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு. கருஞ்சீரகம் ஆப்ஷனல் தாங்க, இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நம்ம அப்படியே கூட வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி சூடு பண்ண வச்சிடலாம். அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கிறேன்.
இப்போ நம்ம ஊற்றி வச்சுருக்கக்கூடிய இந்த மாவை இப்படி எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் இப்படி தான் வேக வைக்கணும்னு கிடையாது. இதுக்கு பதிலாக நீங்கள் இட்லி பாத்திரம் கூட பயன்படுத்திக்கலாம். எப்படி நம்ம இட்லி பாத்திரத்தில் இட்லி ஊற்றுவோமோ அதே மாதிரி கூட ஊற்றி வேக வச்சிடலாம். இப்போ நான் இந்த பாத்திரத்தை அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டுறேன். நம்ம வறுத்து வச்ச பருப்பு நல்லா ஆறி போயிருக்குது. இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இந்த பருப்பு எல்லாத்தையும் இந்த மிக்ஸி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். நாம் இதில் வறுக்கும்போது மிளகாய் எதுவும் சேர்த்துக்கல. தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மூணு நாலு முந்திரி பருப்போ அல்லது பாதாம் பருப்போ சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது ஆப்ஷனல் தான். பாதாம் பருப்போ முந்திரி பருப்போ இல்லைன்னா நம்ம வறுத்த பொருட்களை அப்படியே சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பவுடர் கிடைக்கும் நமக்கு. இது லைட்டாக ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா இந்த ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பவுடராகி கிடைக்கும். இதில் அரைக்கும்போது கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்து நம்ம அரைக்கக்கூடாது. இது இன்ஸ்டண்ட்டாக நம்ம ரெடி பண்ணியிருக்கக்கூடிய ஒரு சூப்பரான பவுடர். இது நம்ம பார்த்திங்கன்னா சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த பவுடர் இட்லி தோசை கூட தொட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வேக வச்சது நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கும். இது வேகிறதுக்கு அஞ்சு நிமிஷம்தான் ஆகுங்க. இப்போ நம்ம ஒரு கத்தியோ அல்லது ஒரு ஃபோர்க் ஸ்பூனோ வச்சு குத்தி பார்க்கலாம். ஒட்டாமல் வந்திருக்குது அப்படின்னா இது நல்லா வெந்திருக்குது அப்படின்னு அர்த்தம். எவ்வளோ சூப்பராக நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம கத்தியில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போ நான் அப்படியே தூக்கி வெளியே வச்சு பார்க்குறேன். இது நாம் ரிமூவ் பண்ணி பார்க்கலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு நீங்களே பாருங்கள். இதில் கொஞ்சம் கூட பச்சை வாடையும் அடிக்காது. நல்ல வாசனையாக இருக்கும், நல்ல டேஸ்டியாக இருக்கும். நாம் இதில் சேர்த்துருக்கக்கூடிய இந்த கருஞ்சீரகத்தால் இது கசக்குமோ அப்படின்னு நீங்கள் பயப்படலாம் தேவையில்லை. அந்த மாதிரி கசப்பு சுவையெல்லாம் இதில் தெரியாது. நார்மல் ஜீரகத்தில் இருக்கக்கூடிய வாசனையோ அப்படி எதுவும் இந்த ஜீரகத்துலேருந்து வராது. இப்போ நாம் இதை தட்டி பார்க்கலாம். நல்ல கேக் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஃப்ளஃபியாக இருக்குது. குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா கேக் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. இட்லி தட்டில் ஊற்றி வேக வச்சாலும் இதே மாதிரி இட்லி ஷேப்பில் நமக்கு கிடைக்குங்க. இதே மாதிரி நீங்கள் டம்ளரில் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா டம்ளர் ஷேப்பில் கிடைக்கும். கொஞ்சம் ஹைட்டான பாத்திரங்களை பயன்படுத்தாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன பாத்திரங்களை யூஸ் பண்ணி வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் வேகும். பாத்திரம் கொஞ்சம் ஹைட்டாக இருந்தது அப்படின்னா உள்ளே வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். நான் வந்து இந்த மாதிரி சின்ன டம்ளர் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். இது வேகிறதுக்கு அஞ்சு நிமிஷம் தான் ஆச்சு. நார்மலாக ஒரு இட்லி வேகிறதுக்கு எவ்வளோ டைம் எடுத்துக்குமோ அதே டைம் தான் ஆகுங்க. இப்போ நம்ம இதை கட் பண்ணி பார்க்கலாம். உள்ளே எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குன்னு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு நீங்கள் இதை கட் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்களே ஒவ்வொரு பீஸாக எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. இட்லி சாப்பிட்றத விட இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி நல்ல ஹெல்த்தியாக நாம் இதை பச்சை பயிர்லையும் செஞ்சுருக்கோம். உள்ளே பாருங்கள் எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குன்னு. இப்போது எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி தான் இருக்கும் இதுவும்.
இதை இந்த மாதிரி கட் பண்ணி பார்த்தோன்னா நல்லா ஸ்பாஞ்சியாக இருந்துச்சு. வீட்டில் நல்ல ஆரோக்கியமான டிஃபன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சூப்பராக வருங்க. நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்கக்கூடிய பவுடரை இதில் அப்படியே தூவி சாப்பிட்டோன்னா நல்லாயிருக்கும். அல்லது நீங்கள் இதுக்கு சட்னி வச்சு கூட சாப்பிட்லாம். அல்லது உங்கள் வீட்டில் ஏற்கனவே இட்லி பவுடர் இருக்குன்னா அதை கூட தொட்டு சாப்பிட்டுக்கலாம். நல்ல அருமையான சுவையோடு இருக்கும். இதில் பச்சை நாற்றமோ அல்லது வேறு ஏதாவது கசப்பு சுவையோ அப்படி எதுவுமே இருக்காதுங்க. நல்லாயிருக்கும். இதை இந்த மாதிரி இந்த பவுடரில் தொட்டு அப்படியே நம்ம சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போதும் இந்த பவுடரை கொடுத்தோன்னா நல்ல ஹெல்த்தியான ஒரு பவுடராக இருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது பாதாம் பவுடர் சேர்த்து அரைச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. அவங்க பாதாமெல்லாம் அப்படியே கொடுத்தாங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பவுடர் போல் அரைச்சி கொடுத்து பாருங்கள், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.